இறுதியாக உங்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். இங்கே நான் ஒரு காவல் ஆணையர் என்கிற முறையிலே நான் வைக்கிற வேண்டுகோள், திருநெல்வேலி என்று சொன்னால் யாரும் இங்கு வேலைக்கு வருவதே இல்லை. வெளியூர்ல இருக்கிறவங்க யாரும் வேலைக்கு வரவே மாட்டேங்கிறாங்க. காவல் ஆணையர் பட்டியலில் இது தொண்ணூத்தி ஏழாவது வருஷம் ஆரம்பிச்ச இந்த காவல் ஆணையர் பட்டியலில் நாற்பத்தி ஆறு பேர் இது வரைக்கும் வந்து காவல் ஆணையராக இருந்திருக்காங்க. ஒரு வருஷத்துல மூணு காவல் ஆணையர், நாலு காவல் ஆணையர் இருந்திருக்காங்க. என்ன காரணம் என்று கேட்டால் என்ன அங்க சொல்றாங்க, அந்த ஊர்ல எவன்டா வேலை பார்ப்பான், எல்லாருமே வந்து ஒரு இந்த சாரார் அந்த சாரார், அதை சார்ந்தவர் இதை சார்ந்தவர், இப்படி இருந்த இருந்துகிட்டு இருக்கு. பிரச்சனையே அதுதானே. அங்க நீ எப்படி அங்க போய் வேலை செய்ய போற? கமிஷனரா நான் நான் அந்த தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் மாநகரங்கள், காவல் மாநகரங்கள் மொத்தம் ஒன்பது. அதுல சென்னை மாநகரத்துல டிஜிபி கமிஷனரா இருக்காரு. ஆவடியிலும் தாம்பரத்திலும் அடிஷனல் டிஜிபி கமிஷனரா இருக்காரு. மீதி இருக்கிற ஆறு மாநகரங்கள்ல ஐந்து மாநகரங்களில் ஐஜி அந்தஸ்துல உள்ளவங்க கமிஷனரா இருக்காங்க. திருநெல்வேலியிலையும் ஐஜி அந்தஸ்துல இருந்தவங்க தான் கமிஷனரா இருந்தாங்க. ஐஜி அந்தஸ்துல இருக்கிறவங்க யாரும் வரமாட்டேங்கிறான். அதனால அந்த பதவியை குறைச்சி டிஐஜி ஆக்கி என்ன அங்க போட்டிருக்காங்க. டிஐஜியா இருக்கிற ஒரே கமிஷனர் நான் தான். கமிஷனர்கள் டிஐஜியா இருக்கிற பதவியில் இருக்கிறது நான் தான், வேற யாரும் இல்லை. என்ன காரணம் சொல்றாங்க? போட்ட பிறகு ரெண்டு வார்த்தை சொல்றாங்க என்கிட்ட, சார் பரவாயில்ல தம்பி, எங்க சீனியர்லாம் உன்னை கமிஷனர்னு சொல்லுவாங்கல்ல அப்படி. ஆனா அதே சமயத்தில் பாவையா நீ அப்படி. இதுக்கு என்ன காரணம்? இங்க இருக்கிற மக்கள் மனநிலையில் ஏதோ ஒரு பிசகு ஏற்பட்டிருக்கிறது. இதை திருத்த முயற்சியாக நான் இருக்கிறேன். இப்போ அவங்க அதுதான் அந்த இந்த இந்த கம்யூனிட்டி போலீசிங்கோட வேலையா இருக்கு. அன்பால் கூட திருத்தி விட முடியும் என்கிற நம்பிக்கையில் இந்த ஊருக்கு வந்திருக்கேன் நான்.
ரைட்? துப்பாக்கி எடுத்துதான் திருத்தணும்னாலும் தயாராகவும் இருக்கிறேன். அதே சமயத்தில் அன்பால் திருத்திவிட முடியும் என்கிற எண்ணத்தில் இருக்கிறேன். இங்கே இருக்கிற அந்த நீங்கள் எல்லாம் என்ன ஒரு ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி என்று சொன்னால், இந்த மக்களில் ஏற்பட்டிருக்கிற பிளவு என்பது, இந்த சாரார் அந்த சாரார் என்பது கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் ஏற்பட்டிருப்பதுதான் மிகப்பெரிய ஒரு சீர்கேடாக இருக்கிறது. நாங்கள் படித்த காலத்தில் எல்லாம் கூட படித்தவர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர் என்பது கூட தெரியாமல் படித்தோம். இன்னைக்கு இவர் யாரு அவர் யாரு, இங்கேயே வந்து இந்த கலர் பேட்ச் அந்த கலர் பேட்ச், இவர் இந்த ஊர்ல இருந்து வந்தா அப்படி அந்த ஊர்ல இருந்து வந்தா இப்படிங்கிற மனநிலை இருக்கு. இதுக்கு ஒரு ஒன் மேன் கமிஷன் போடுகிற நிலைமைக்கெல்லாம் வந்துவிட்டது. அதனால தமிழன் நான் தம் தமிழ் அறிஞர்களுடைய மூன்று கொட்டேஷனை சொல்லி நான் முடிக்கிறேன். ஒன்று, நம் தெய்வ புலவன் திருவள்ளுவன் சொன்ன பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்புக்கும் எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அந்த அவர் பிறப்பு யாருக்கெல்லாம் ஒக்கும் என்று சொல்கிறார்? எல்லா உயிர்க்கும் என்று சொல்கிறார். எல்லா மனுஷனும் கூட சொல்லல, எல்லா உயிர்க்கும். அதுல வந்து மனித நேயம் மட்டும் இல்ல, உயிர் நேயமே இருக்கு. கூட இருக்கிற சாதாரண ஒரு நான் அது ஒரு அனிமலா இருந்தா கூட, அல்லது பூ பூ அது ஒரு பூச்சியா இருந்தா கூட அதுக்கும் என்ன இருக்குது, அந்த பிறப்பும் என் பிறப்பும் ஒக்கும் தான், சமம் தான் என்று ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நம் தெய்வ புலவன் சொல்லிட்டு போயிருக்காரு நம்ம பாட்டன். அதை நம்ம ஏன் மனசுக்குள்ள எடுத்துக்க மாட்டேங்கிறோம்? அடுத்தது இன்னொருத்தர் சொல்லிட்டு போனாரு, யாதும் ஊரே யாவரும் கேளிர். அதே நம்ம வந்து நம்ம இந்த இவர் இந்த பக்கத்துல இருக்கிறவர் இந்த நம்ம ஆளுகளா இவரு அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னால, இவர் நம்மாளா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி என்ன என்ன கேட்கணும், என்ன மனசுக்குள்ள வரணும்? இல்ல இல்ல, அவரும் நம்முடைய உறவினர் தான். யாதும் ஊர் யாவரும் கேளிர். எங்கேயோ போய் அமெரிக்காவில் எழுதி போட்டிருக்காங்க, அவன் படிக்கணும், நாம அதை மனசுக்குள்ள வைக்காம இருக்கோம். இறுதியாக அயோத்திதாச பண்டிதர் சொல்கிறார், ஒரு திராவிட திராவிடத்தினுடைய வேரை சொன்னவர் அவர், மனிதர்களை மனிதராக பார்ப்பவன் எவனோ அவன் மட்டும்தான் மனிதன்கிறார். மனிதர்களை மனிதனாக பார்க்கிறவன் பார்ப்பவன் எவனோ அவன் மட்டும்தான் மனிதன் என்று சொல்லுவார் யாரு? அயோத்திதாச பண்டிதர். யார் அயோத்திதாச பண்டிதர் என்பதை நீங்கள் தேடி பாருங்கள், உங்களுக்கு விடை கிடைக்கும். இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.